ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி நம்ம எமோஷ்னலி கண்ட்ரோல்டாக இருக்கணும்னு. நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணாலே நம்ம எல்லாத்தையும் கவர்ன் பண்ணுற மாதிரி தான் அர்த்தம். ஸோ நம்மளை நம்ம எப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணாலே நம்ம நைன்டி நைன் பர்சன்டேஜ் லைஃப்பை கண்ட்ரோல் பண்ண மாதிரி. ஸோ எமோஷன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், எமோஷன்ஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதுதான் ஒரு ஸ்ட்ராங் மேன். ஒரு ஊரே ஒருத்தன் ஆக்கிரமிக்கலாம், ஆனால் அவனே அவன் ஆள்றது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த வீடியோவில் எப்படி உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கணும், எல்லா வகையான எமோஷன்ஸையும் நான் இது சொல்ல போகிறேன். உங்கள் எமோஷன்ஸ் வந்து நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். என் எமோஷன்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் அதை வெளிக்காமிச்சு எல்லா வகையிலையும். இப்போ நான் வந்து எனக்கு ஏன் என்னால் என் எமோஷன்ஸை கட்டுப்படுத்த முடியலை முடியலைன்னு கேட்டு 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 இப்போ நான் ஒரு எமோஷ்னலி ஸ்ட்ராங்கான மேனாக இருக்கேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். ஸோ எமோஷன்ஸ் வரும் போகும், அது வந்து நீங்கள் அது கூட ஐடென்டிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு கோவம் வருது, எனக்கு கோவம் வந்துட்டு எனக்கு கோவம் அப்படி இல்லை. கோவம் உங்களுக்கு உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் கோவம் இல்லை. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. கோவம் வரும் போகும், தாட்ஸ் வரும் போகும். நீங்கள் இந்த உடம்பும் இல்லை, நீங்கள் இந்த மனசும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு மீட் சூட்டு தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஜிம்மில் போய் ஏற்றுனா கூட இதுவும் ஒரு நாள் என்னை விட்டு போதான் போகுது. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் எமோஷன்ஸ் இல்லை, நீங்கள் உங்கள் பாடி இல்லை, நீங்கள் உங்கள் மைண்டும் இல்லை, அது தாண்டி இருக்கிற ஒரு அவேர்னஸ். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். வேறு என்னை எமோஷன்ஸை கட்டுப்படுத்த இன்னும் ஹெல்ப் பண்ணது இது எல்லாமே ஒரு மாயா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ எல்லாமே ஒரு மாயா. ஸோ அதுவும் புரி ஸோ எதுவுமே மாறலாம். அதுதான் இந்த வீடியோவோட மெசேஜ். சுற்றி இருக்கிறது வந்து ஒரு மாயை, கண்ணன் சொன்ன மாதிரி. ஸோ வந்து நீங்கள் நினைக்கிறது தான். So within so without அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. பக்கத்து வீட்டில் எங்கேயோ குக்கர் விசில் கொதிக்குது. வேறு உங்கள் எமோஷன்ஸ் வந்து வரும் போகும். இப்போ எக்ஸாம்பிள் ஆங்கர் எடுத்துக்கோ, கோவம். ஏன்னா கோவத்தில் தான் இந்த ஜென்மத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கோவம் வருது, ஆ எனக்கு கோவம் வருது, யாரையோ போட்டு அடிக்கணும் வா அப்படின்னு காட்டுறது வந்து அதை நான் தப்புன்னு சொல்லலை, நான் எதையும் ஜட்ஜ் பண்ணல. பட் அதுக்கு பின்னாடி இருக்க இதை நான் சொல்கிறேன். அது வந்து உங்கள் கோவமாக நீங்கள் ஆகுறீங்க, ஆனால் நீங்கள் கோவம் இல்லை. கோவம் வருது, கோவம் போகுது. Let it be, let it go. ஒரு அழகா super book, letting go by David Hawkins. David David R Hawkins. ஆமாம், இவர் தான் டேவிட் ஹாக்கின்ஸ். இவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சர். அதாவது இந்த புக்கில் பேசி இந்த புக்கை வாசிச்சு பாருங்கள், சூப்பர் புக்கு. நான் இன்னும் ஃபுல்லாக வாசிக்கல, நிறைய சாப்டர்ஸ் வாசிச்சிருக்கேன். ஆங்கர், டிசையர், டிசையர் தான் உங்களுக்கு லஸ்ட்டு, அதெல்லாம். ஸோ எமோஷ்னலி கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணால் தான் உங்கள் லைஃபே கண்ட்ரோல் பண்ண மாதிரி. ஸோ ஆங்கரில் போகும். ஆங்கரை நீங்கள் வந்து வருது, அப்போ நீங்கள் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலான்னா, அது வந்து ஆக்சுவலாக ஆங்கர் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு எமோஷன். அதை யார் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ பக்கத்து வீட்டு பையன் வரான், நான் கொஞ்சம் கழிச்சு பேசுகிறேன். ஸோ ஆங்கர் எப்படி ஹெல்ப்ஃபுல்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்கள் பாஸ் வந்து நச்சரிச்சுட்டே இருக்காங்க உங்களை, அப்படி பண்ணு இப்படி பண்ணு. இல்லாட்டி நீங்கள் ஒரு ஸ்கூலில் போகிறீங்க, ஸ்கூலில் கஷ்டம், நான் ஆஃபீஸே சொல்கிறேன், உங்கள் பாஸ் உங்களை போட்டு அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, அப்போ உங்களுக்கு ஆங்கர் வருது. ஸோ அந்த ஆங்கரை இன்றைக்கி பாஸை நான் வாயை உடச்சிருவேன், இல்லை பாஸ்ட்டு சண்டை போட்டு வெளியே போயிடுவேன், இது வந்து அன்ஹெல்ப்ஃபுல். ஹெல்ப்ஃபுல் என்னென்னா, சரி எனக்கு கோவம் வருது, உண்மையிலேயே பாஸ் சொல்லுது உண்மையா, மேபி சம் கேசஸில் இருக்கலாம், ஓகே நான் இம்ப்ரூவ் பண்ணணும், என்னோடய ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும்.
அது ஒரு டைப்பான ஒரு இது. ஸோ இல்லாட்டி பாஸ் உண்மையிலே ரொம்ப நச்சரிக்கிறாங்க, உங்களுக்கு அந்த வேலையில் இருக்க முடியல. ஸோ உங்கள் ஹெல்ப்ஃபுல்லான இது என்னென்னா, ஓகே நம்ம நம்ம ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டு இன்னும் வேறு ஒரு வேலைக்கு போகணும். ஸோ அது ஆக்சுவலாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு எமோஷன் ஆங்கர். அந்த மாதிரி பார்த்தீங்களா இப்போ எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு. ஸோ எல்லாத்தோட இதாட்டு ஒரு எமோஷன்ஸ் வந்து உங்களை ஃபீல் பண்ண வைக்காது. ஆக்சுவலாக அதுக்கு ஆப்போசிட் தான் உண்மை. ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கே தான் எமோஷனாக ஃபீல் ஆகும். இப்போ ஒருத்தன் என்னை பார்த்து ஏதோ சொல்கிறான், முந்தினா நான் அப்படி இல்லை. இப்போ வந்து நீங்கள் இப்படி இப்படி நீ வந்து ஒரு உருப்படாதவன் வாழ்க்கையில் உரு கேட்க கஷ்டமாக தான் இருக்கும் அப்படி சொல்கிறான்னா அவ்வளோதான். அது என்ன பாதரே பண்ணாது. Let it be, let it go. சில நேரங்களில் சஃபரிங்கை நம்ம எடுத்து விடணும். புத்தர் சொன்ன மாதிரி தான் எமோஷன்ஸ் வந்து ரொம்ப இது. சில நேரங்களில் ஓகே நார்மல் மனுஷங்க இவன் எதுக்கு சொல்கிறான் இவனை அடிப்போம், ஓகே அது அது வேறு. மற்றபடி நான் வந்து அடுத்தவங்க சொல்கிறதுனால நம்ம எமோஷனல் ஸ்டேட் அஃபெக்ட் ஆகவே ஆகாது. அதுதான் உண்மை. வெயிட் அ செகண்ட், நான் வந்து புக்கில் எடுத்து காட்டுறேன். The first step is to allow yourself to have feeling without resisting it, venting it, fearing it, condemning it, or moralizing about it. It means to drop judgment and to see that it is just a feeling. அது வெறும் ஒரு ஃபீலிங் தான். எவ்வளோ தான் கோபம் வரட்டு, வெறும் அது ஒரு ஃபீலிங். ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறேன். கோபம் வருது, let it be, let it go. கோபம் வரட்டு, கோவத்தை தடுக்காதீங்க. அது வந்துட்டு அப்படியே போயிடும், அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இருந்து வேணால் யோசிச்சு பாருங்கள், எதனால இந்த கோவம் வருது, என்னால் தான் மாற்ற முடியுதா, என்னால் என்ன ஹெல்ப்ஃபுல்லாக மாற்ற முடியும். இது வந்து வெறும் கோவத்துக்கு. இந்த மாதிரி எல்லா எமோஷனையும் பண்ணலாம். டிசையர், இப்போ டிசையருக்கு வருவோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் டிசையர். ஆ எனக்கு அந்த அந்த பொண்ணு வேணும், இல்லை எனக்கு இது வேணும் அது வேணும், டிசையர் கிரேவிங், எனக்கு பணம் வேணும். அந்த ஸ்டேட்டில் இருந்தாலே உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் ஆசைப்படுறது உங்களுக்கு கிடைக்காது. எப்போ நீங்கள் அந்த ஆசையை விட்டு துறக்குறீங்களோ அப்போ நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் அதை இருக்கவே மறந்துடுவீங்க, அப்போ உங்களுக்கு அது கிடைக்கும். இது வந்து நிறைய லா, பேக்வேர்ட்ஸ் லா, பேக்வேர்ட்ஸ் லானா நீங்கள் எப்போ அதை விடுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ டிசைரையும் துறக்கணும், எல்லா எமோஷன்ஸையும் நீங்கள் வந்து விட்டுறணும். ஸ்டோயிசிசம் இந்த வீடியோ நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்டோயிசிசம் என்னென்னா ஒரு கல் மாதிரி, ஓகே எந்த எமோஷன்ஸையும் நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்கும். பட் நான் அதை ரொம்ப படிக்கலை. ஏன்னா அது எப்படின்னா நீங்கள் ஒரு கல், எந்த இதை என்ன ஃபேஸ் பண்ணாது. செனிக்கா, இன்னொரு ஆத்தர் யார், என் பேர் வரல, எபிக்டீடஸா அப்படி தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆத்தர்ஸ் எழுதிறாங்க. நான் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான காய். எமோஷன்ஸ் ஒரு காரணத்துக்கு வரும், காரணத்துக்கு போகும், நம்ம இந்த உலகத்துக்கு இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கிற ஆள். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் இதை எந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கலாம். ஒரு எமோஷ்னலி மெச்சூர் மேன் தான் நீங்கள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ நீங்கள் உங்கள் இதை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டான இது. ஃபீலிங் வரும் போகும், நீங்கள் அந்த ஃபீலிங்கோட ஐடென்டிஃபை பண்ணாதீங்க. ஃபீலிங் வரும் போகும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னா அந்த எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே அது இருக்கட்டும், உடம்புல இருக்கட்டும், மனசில் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன் கோவம் வருது, நான் கோவம் வரக்கூடாது அப்படிலாம் நினைக்காதீங்க. அதான் ஈகோ. நீங்கள் வந்து கோவம் அப்படியே அதை அது ஒரு ஃபீலிங்காக பாருங்கள், அது அப்படியே போயிடும். ஸோ இது வந்து உங்கள் அது எமோஷன்ஸை இப்படி இருக்க எமோஷன்ஸ் அப்படி இப்படி இப்படி கொண்டு வந்து அப்படியே அப்படியே ஒரு இல்லாத ஒரு இதாகவே ஆக்குறது. இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா இந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்கள், Letting Go by David Hawkins. உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோலில் வைக்கிறது. ஸோ நேற்று strength day, dead lift, bench press, weighted dips, weighted pullups. Okay, வீடியோவுக்கு திருப்பி போவோம். வேறு உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணதுக்கு வந்து எமோஷன்ஸை எமோஷன்ஸாக பார்க்கணும். அது ஒரு ஒவ்வொரு எமோஷன்ஸும் ஒரு ரீசன்காண்டி வரும் வரும் போகும். நீங்கள் அதை கூட ஐடென்டிஃபை பண்ணாதீங்க. ஸோ சில நேரங்களில் சில இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில இப்போ நீங்கள் வந்து ரொம்ப டவுனாக இருக்கீங்க, அந்த ஆங்கிளில் போவோம். நீங்கள் ரொம்ப டவுனாக இருக்கீங்க, ஷேம். நீங்கள் நோ பான் நோ ஃபேப்பில் ரீலாப்ஸ் பண்ணிட்டீங்க, ஷேம் போச்சு. இருக்கையில் ஒஸ்ட் ஃபீலிங் ஷேம். இதோ இருக்குது அந்த கான்ஷியஸ்னஸ் ஸ்கேலில் ஒரு செகண்ட், அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கீழே இருக்குது, தெரியுதா? ஷேம், அதான் இருக்கையில் மோசம். கில்ட், ஆப்பத்தி, க்ரீஃப், ஃபியர், அப்புறம் ஒன்று ஒன்றா இருக்குது. ஸோ நீங்கள் ஷேமில் இருக்கீங்க, ஒரு ஸ்டெப் மேலே வாங்க, கில்ட், கில்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். கில்ட், ஆப்பத்தி, அப்படி ஒன்று ஒன்றா மேலே மேலே வந்து கரேஜ். கரேஜ் தான் டேர்னிங் பாயிண்ட். அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு என்லைட்டன்மெண்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு வழி. ஸோ ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணி ஒரு ஸ்டெப் மேலே வாங்க, க்ரீஃப், ஆப்பத்தி, அப்புறம் ஆங்கர், ஆங்கர்லேருந்து தான் கரேஜ், அப்புறம் ப்ரைடுன்னு நினைக்கிறேன், ப்ரைடு, அப்புறம் தான் செல்ஃப்லெஸ்னஸ், செல்ஃப் என்லைட்டன்மெண்ட், அப்படி ஒன்று ஒன்றா போகும். ஸோ ஒரு படி மேலே வாங்க, கஷ்டமாக தான் இருக்கும். கரேஜுக்கு வாங்க, கரேஜ்லேருந்து அப்படியே என்லைட்டன்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேஜாக போங்க. வேறு எமோஷனை கட்டுப்படுத்துறது ஏதாவது ட டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான் பேசிக்காக சொல்லியிருக்கேன், ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது டிசைர்லேயோ இல்லை ஆங்கர்லேயோ இல்லை ஆப்பத்திலேயோ டிப்ரெஷன்லேயோ. டிப்ரெஷன் வந்து இவங்க சொல்கிற மாதிரி அந்த டிப்ரெஷன் இல்லை, நமக்கு ஒரு லோவர் ஸ்டேட்டில் இருப்பீங்களா அந்த கான்ஷியஸ்னஸ், அதுதான். இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க சும்மா சேடாக ஃபீல் பண்ணாலே டிப்ரெஷன், சாரோவாக ஃபீல் பண்ணால் டிப்ரெஷன், அந்த டிப்ரெஷன் இல்லை, அது வந்து ஒரு எமோஷன் தான். ஸோ வேறு எமோஷ்னல் கண்ட்ரோல் எந்த எந்த ஆங்கிள் உங்களுக்கு வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். வேறு ஒழுங்காக தூங்கினவங்க எமோஷன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண நல்லாயிருக்கும். மெடிடேஷன் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மெடிடேஷன் வந்து நான் எந்த மாதிரி பண்ணுவேன்னா, நிறைய எல்லா ஆங்கிள்லையும் பண்ணுவேன். சும்மா பிரெத்து கண்ட்ரோல் பண்ணுவேன், உங்கள் செக்ஷுவல் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சக்தி ஸ்பைனல் ப்ரீத்திங்னு ஒன்று இருக்குது. இந்த எனர்ஜியை வந்து அப்படியே மேலே கொண்டு வர்றதுக்கு அப்படி பல செல்ஃப்லெஸ்னஸ் இருக்குது. நான் ப்ரீ மெடிடேட் பண்ணும்போது ஓகே இவங்க நல்லா இருக்கணும், உலகத்துக்கு எல்லோரும் நல்லா இருக்கணும், அப்படி அந்த லவ் ஃபீலிங் உடம்பு ஃபுல்லாக இதாகும். அது மாதிரி உங்கள் எமோஷன்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோல் வைக்கிறது வந்து ரொம்ப அவசியம் அஸ் அ மேன். சரி, இப்போ நான் இன்னொரு ஆங்கிளில் போகிறேன். அஸ் அ மேஸ்குலன் மேன், நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணாட்டி நாளைக்கு எப்படி உங்கள் ஒரு ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஒரு ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணாட்டி எப்படி உங்கள் பையன் நீங்கள் சொல்லதை கேட்பான்? அவங்க தலைமுறை எப்படி ஒரு ஊரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஸோ இதை முதல்ல கவர்ன் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும்.
ஸ்டோயிசிசம், ஓகே, அது ஒரு டைப் ஆஃப் ஃபிலாசபி. நான் உங்களை உங்கள் எமோஷன்ஸை வந்து மொத்தமாக கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ண போகிறேன், Teenagers Guide to Become More Masculine. எப்படி உங்கள் மேஸ்குலினிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுன்னு ஒரு புக்கு. வேறு பர்சனல் கோச்சிங் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் எல்லாம் அப்புறம் ஆட் பண்ணுறேன். பாய். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.